நாம் அன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, வீடு கட்டும்போது ஜாதகம் பார்க்கணுமா அப்படிங்கிறது தான். அதாவது நம்ம வீடு கட்டுறது பொதுவாகவே ரொம்ப நாளாக ஒரு ஆசை. நம்ம ஒரு சொந்தக்காரர்கள் வீட்டுக்கு போனாலும் சரி, இல்லை நம்ம எங்கேயாவது ட்ராவல் பண்ணும்போது எங்கேயாவது ஒரு வீடை பார்த்துட்டு அப்படியே அந்த வீடு நல்லா இருக்குது அப்படிங்கிறத விஷயத்துலையும் சரி, உங்கள் மனசில் அது வீடுங்கிற ஆசை, வீடு கட்டணுங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்கும். அதை தாண்டி நம்ம ஒரு ஸ்டேஜில் வாழ்க்கையில் முதப்படி வர்றது நமக்கு ஒரு வீடு நல்லபடியாக அமையணும் அப்படிங்கிறது எல்லாருடைய ஆசை. அப்போ அந்த ஆசை நிறைவேறும் போது, இல்லை நிறைவேற காலகட்டம் வரும்போது ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய சந்தோஷம் கிடைக்க போகிற சூழ்நிலைகள் அது. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வரும்போது அதை நம்ம எப்படி அமைச்சிக்கணும், எப்படி பயன்படுத்திக்கணும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு அது நல்ல ஒரு பயனுள்ள அமையுமா அப்படிங்கிறத ஒரு நல்ல கவனமாக ஒரு நல்ல ஒரு முயற்சியாக எடுத்து பண்ணிங்க அப்படின்னா சந்தோஷமாக இருக்கும். அதுக்கு முதல் அடிப்படையில் தான் ஜாதகம். அப்போ இதை வந்து ஜாதகம் பார்த்து வீடு கட்டணும் அப்படிங்கும்போதே நமக்கு சில சந்தேகங்கள் வரும். ஜாதகம் உண்மையா பொய்யா, நம்ம ஏன் வீடு கட்டும்போது ஜாதகத்தை ஏன் பார்க்கணும், நம்ம வாழ்க்கைக்கு ஜாதகம் எப்படி ட்ராவல் பண்ணுது, அப்போ ஜாதகம் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குதா, இப்படி நிறைய கேள்விகள் உங்களுக்கு வரலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. முன்னோர்கள் ஒரு விஷயம் ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னாலே ஏதாவது ஒரு அர்த்தம் இருக்கும். அதே மாதிரி ஜாதகம் அப்படிங்கிறது பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வருது. அப்போ பஞ்சாங்கம் அப்படிங்கிறது பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய கால விஞ்ஞானம், சயின்டிஸ்ட் எவ்வளோ சயின்ஸ் பூர்வமாக நிறைய விஷயங்கள் கண்டுபிடிச்சாலும் அதற்கு முன்னாடியே முன்னோர்கள் பெரியவங்க வந்து அதை பஞ்சாங்க குறிப்பு எடுத்து வச்சுருக்காங்க. வாழ்க்கையில் இப்படி தான் ட்ராவல் ஆகும், வாழ்க்கை இப்படி தான் அத்தனை வருஷம் கழிச்சு இப்படி நடக்கும், வாழ்க்கை எப்படி சுழற்சி ஆகுது, ஒரு மனிதனை எப்படி மாற்றுது, சூழ்நிலை எப்படி வருது. இன்னும் சொல்ல போனால் பருவ காலங்கள், பருவ சூழ்நிலைகள், இந்த மாதம் மழை பெய்யும், அடுத்த மாதம் வெயில் அடிக்கும் அப்படிங்கிறது சில விஷயங்கள் நமக்கு சயின்ஸுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம சயின்ஸ் பூர்வமும் ஜாதக ரீதியாகவும் பார்க்கும்போது ரெண்டும் ட்ராவல் ஈக்குவலாக தான் ட்ராவல் ஆகும். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இன்னைக்குள்ள அறிவியல் உலகத்திலையும் ஜாதகம் பார்க்குறவங்க 90% இருக்காங்க. அப்போ 90% ஒரு விஷயத்தை நம்புகிறாங்க அப்படின்னா ஒரு ஈஸியான ஒரு விஷயம் இல்லை. அதை தாண்டி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் ஒரு திருமணம் அப்படின்னு வந்தாலே பொண்ணுக்கும் பையனுக்கும் ஜாதக பொருத்தம் பார்க்குறாங்க. அப்போ நம்ம இதில் நிறைய விவாதங்கள் பண்ணலாம். ஆனால் விவாதம் பண்ணுறதை தாண்டி நமக்கு நல்ல விஷயம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம இதை நோக்கி பார்க்கணுமே தவிர அதை போய் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுங்கிறது ஒரு இல்லை. நம்ம ஒரு நல்ல விஷயத்துக்காக பார்க்குறோம், நல்லபடியாக அமைஞ்சால் நல்லது தான். இதே இன்னைக்கு ஒரு திருமணத்துக்கு தான் ஜாதகம் பொருத்தம் பார்க்குறாங்களான்னு கேட்டிங்களா, அதை தாண்டி இன்னைக்கு லவ் பண்ணுற பொண்ணுங்களே ஜாதகம் பார்த்து தான் பையனை லவ் பண்ணுறாங்க. ஏன்னா லேட்டஸ்ட்டாக நான் இப்போ ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி இன்ஸ்டாகிராமில் ஒரு பதிவு பார்த்தேன். உன்னோட ஜாதகம் என்னோட ஜாதகத்துக்கு பொருந்தலை, அதனால் எங்கள் வீட்டில் வேண்டான்ட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பிரேக்கப் பண்ணிருக்கு. அதான் அந்த பையன் ஃபீல் ஜாதகத்தை பற்றி போட்டிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். பட் இதை நான் ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஜாதகம் நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பங்களிப்பு இருக்குங்கிறத எல்லாரும் நம்பணும். ஏன் அப்படின்னா, நமக்கு இன்றைக்கி ஜாதகம் யார் பார்க்குறாங்க கேட்டிங்கன்னா, நமக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சா உடனே ஜாதகம் பார்க்குறோம். ஆனால் இதே தான் ஒரு விஷயம், கஷ்டம் வந்ததுக்கப்புறம் ஒரு ஜாதகத்தை கொண்டு பார்க்குறத நாங்கள் என்ன சொல்ல கேட்டிங்கன்னா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் உள்ளவங்க பொதுவாகவே இல்லை பெரியவங்க என்ன சொல்ல கேட்டிங்க அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை குரு பயிற்சி ஏதோ ஒரு பயிற்சி வரும்போது நீ பார்க்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு டிரான்ஸ்ஃபர், ஒரு ஸ்டேஜ், அடுத்த ஸ்டேஜ், ஒரு வீடு கட்ட போகிறீங்க, இல்லை ஒரு நல்ல விஷயம் பண்ண போகிறீங்க, ஒரு கல்யாணமோ இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்காகவோ ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையிலேருந்து ஒரு அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான நீங்கள் ஒரு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா, இல்லை உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா, அந்த கட்டத்தில் நீங்கள் ஜாதகம் பார்க்குறது தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா, ஒருவேளை நீங்கள் எடுக்கிற முடிவு நல்லபடியாக அமைஞ்சுது அப்படின்னா அது சந்தோஷம். சில விஷயங்கள் நம்ம என்ன நினைப்போம் கேட்டீங்க அப்படின்னா, நம்ம இப்படி எடுத்துருக்கலாமோ இல்லை அப்படி பண்ணிருக்கலாமோ அப்படின்னு நினைப்போம். ஒரு உதாரணத்துக்கு வீடு கட்டணும் இப்போ கட்டலாம் நினைச்சிட்டு இருப்பீங்க நீங்கள். அப்போ நம்மளோட நம்ம என்ன நினைப்போம், இன்னைக்கு கட்டலாமா இல்லை அடுத்த மாதம் கட்டலாமா இல்லை அடுத்த வருஷம் கட்டலாமா, ஒரு ஆப்ஷன் யோசிப்போம். அப்போ நீ அந்த ஒரு குழப்பத்துக்கு ஒரு முடிவு அப்படின்னா ஜாதகம். அப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் ஒரு வேலை பார்க்குறீங்க, அந்த ஜாதகம் பார்க்குறவங்க உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு உங்கள் ஜாதக அமைப்பில் கிரக சூழ்நிலை நல்லா இருக்குது, செவ்வாய் உச்சத்தில் இருக்குது, நீங்கள் வீடு கட்டலாம் அப்படிங்கிற ஒரு சுக்கிரன் நல்லா இருக்குது அப்படிங்கிற ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு ஆறுதலை சொல்லும்போது உங்களுடைய மனசு இன்னும் உங்க ஹாப்பியாக இருக்கும். வீடு கட்டுறதுக்கு ஒரு சரி ஓகே, நமக்கு நம்ம தேவையான பணமும் இருக்குது, தேவையான அளவுக்கு நமக்கு ஒரு கிரக சூழ்நிலை இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சந்தோஷமாக ஆரம்பிப்பீங்க. அந்த சந்தோஷம் ஆரம்பிக்கிறதோட ஒரு ரிசல்ட் தான் உங்களை வீடு நல்லபடி அமையும்னு சொல்லுவோம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிக்க வேண்டியது ஜாதகத்தை நம்பக்கூடிய அளவுக்கு நம்ம வாழ்க்கை இருக்குங்கிறத நம்பிக்கைங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜாதகம் நம் வாழ்க்கையில் கூடவே வரக்கூடியது. சில பேர் நினைப்பாங்க நம்ம வந்து தேவைக்கு பார்ப்பாங்க, தேவையில்லை பார்க்க மாட்டோம், பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத தாண்டி எப்பவுமே நம்ம ஒரு தெய்வ ஒரு பயம் இருந்தாலும் சரி, கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் சரி, அது எல்லாமே நம்பிக்கையின் அடிப்படையில் உள்ளது. அப்போ நமக்கு வந்து ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு கூட ஒரு ஆறுதலான ஒரு சப்போர்ட் கிடைக்கும். இதை எப்படி சொல்லுன்னு கேட்டீங்க அப்படின்னா, ஜாதகம் உண்மையா பொய்யா அப்படிங்கிறத தாண்டி, அதை யோசிக்கிறத தாண்டி, இப்போ பஞ்சபூதங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா காற்று இருக்குது. காற்று நம்ம வந்து காற்றின் வேணா காற்று இருக்குன்னு சொல்ல முடியுமோ? காற்று நிரூபிங்க அப்படின்னா கஷ்டம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் லைனில் மின்சாரம் பாயுது, எவ்வளோ வோல்டேஜ் இருக்குன்னு நம்ம செக் பண்ணி தான் பார்க்க முடியும், உணர்ந்து தான் பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த விஷயத்தை கரண்ட் போகுதா காட்டுன்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி தான் ஜாதகமும் சொல்லுவாங்க. இதை நான் சொல்றது வந்து என்னோட கருத்தாக இல்லை, பெரியவங்க சொல்கிற விஷயங்களை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்போ உங்களுடைய வாழ்க்கைக்கு சில விஷயங்கள் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு முயற்சி பண்ணும்போது கண்டிப்பாக ஜாதகம் பாருங்கள். ஜாதகம் பார்த்து உங்கள் கிரக சூழ்நிலைகள் சரியாக இருந்தால் நல்லபடியாக ஒரு முடிவு எடுங்க. இல்லை இந்த இப்போ கட்ட வேண்டாம், இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு கட்டுங்க அப்படின்னா அந்த விஷயத்தை அவசரப்படாமல் ஒரு வருஷம் கழிச்சியே கட்டுறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்கள் யாராவது வீடு கட்டினா கூட நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், உன்னோட ஜாதகம் பார்த்துட்டியா, இப்போ வீடு கட்டுற உனக்கு கிரக சூழ்நிலைகள் சரியாக இருக்குதா, அப்படிங்கிறத பார்த்துட்டீங்க அப்படின்னா வீடு கட்டும்போது நீங்கள் இன்னொரு விஷயத்தை பார்க்கலாம். ஜாதகம் பார்த்துட்டீங்க அப்போ அப்படின்னா எந்த நாளில் நீங்கள் ஆரம்பிக்கலாம், எந்த மாதத்தில் உங்களுக்கு ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தாலும் கூட, ஏன்னா வருஷத்தில் ஒரு 8 இல்லை 10 நாள் வாஸ்து நாள் இருக்கும் வருஷத்துலே. அப்போ அந்த வாஸ்து நாளை பார்த்து அந்த வாஸ்து நாள் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சில விஷயங்கள் நல்லபடி நடக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வீடு கட்டுற நிலைமையில் இருக்கிறீங்க அப்படின்னா, வீடு கட்டுறதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் 23ஆம் தேதி வாஸ்து நாள் இருக்குது. அப்போ அந்த நீங்கள் இப்போ எப்போ ஆரம்பிக்கலாம்னு ஒரு பல எப்படி சொல்கிறது, ஒரு ஐடியாவோ இல்லை பலதரப்பட்ட ஒரு முயற்சியை எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஏப்ரல் 23ஆம் தேதி வாஸ்து நாள் அன்னைக்கு உங்களுடைய வீடு ஆரம்பிக்கும்படியான ஒரு பூமி பூஜை பூமி பூஜை செய்து ஆரம்பித்தா உங்களுடைய ஜாதக அமைப்பின்படியோ உங்களுடைய ஆசைகளின் ஒரு விருப்பத்திற்கேற்ப அமைஞ்சது அப்படின்னா அந்த வாஸ்து நாளை நீ ஆரம்பிக்க நல்லபடியாக நடக்கும்.